பண்ணிட்டேன்னா வேறு பாத்திரம் எடுத்துருக்கணும். இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இடிக்குது. இப்போ கட் பண்ணி எடுத்தால் நல்லா அழகாக பூ போல் வருது. இருங்க, இப்படி வருது. இந்த இடுக்கு வந்து இடிக்குது பாத்திரத்தில். போனால் எல்லாம் அப்படி நொறுங்குது. இங்கேருங்க இப்படி நொறுங்குது. அதனால் கத்தியால் கட் பண்ணி கட் பண்ணி இப்படி பீஸ் மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இங்கேருங்க இந்த மாதிரி பீஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தட்டுனா வந்து எல்லாம் நொறுங்குது. சரி, பிரச்சனை இல்லை. Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஸ்வீட் எடு கொண்டாடு மைசூர் பாக்கு தான் பண்ண போகிறேன். உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கலாம் வரல, அந்த அளவுக்கு எனக்கு தகுதி தான் இல்லை. நான் என்ன என் வீட்டில் செஞ்சேன் அதை தான் உங்களுக்கு காட்ட ஷேர் பண்ண வந்திருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு அதையும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் மைசூர் பாக்கு பண்ணீங்களா, என்னென்ன ஸ்வீட் பண்ணீங்கன்னு கண்டிப்பாக எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் உடனேயே நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் லைக்கும் பண்ணிப்பீங்களாம். நீங்கள் ஒரு லைக் பண்ணால் முன்ன இருக்கவங்க 5 பேர் பார்ப்பாங்களாம். ஒரு ஒரு லைக்கும் என் வீடியோ முன்ன போய்கிட்டே இருக்குமா, என்னோடய வீடியோக்கு ஒரு வளர்ச்சி இருக்குன்னு யூடியூப்கார அண்ணாச்சி சொன்னார். அதனால் லைக்கை மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம், முதல் தடவை பார்க்கணும், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துருக்கேன், நல்லா சலிச்சிக்கலாம். எப்போவுமே மைசூர் பாக்கு பண்ணும்போது இப்படி வந்து சலிச்சிக்கணும். ஏன்னா இதில் வந்து சில வண்டு இருக்கும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிருக்கும். மைசூர் பாக்கு வந்து சரியாக வராது. வந்து நான் மாவு அளந்தேனோ அதில் ஒரு கப்பில் ஆயில் எடுத்துக்கிட்டேன். ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப்பு ஆயில். இதை நல்லா கரைச்சிக்கலாம். இதை மாவு நல்லா கலக்கிட்டேன். ஒரு 2 ஸ்பூன் கீ ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். நான் வெறும் இன்றைக்கி ஆயிலில் பண்ணுறேன், ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் கீ மட்டும்தான். மெஷர்மெண்ட் நமக்கு இந்த கப்பு தான். ஒரு கப் கடலை மாவு, ஒரு கப்பு ஆயிலு, ஒரு கப் சீனி. எல்லாம் இந்த கப் கணக்கு தான். நம்ம ஒரு கப் மாவு எடுத்தால் நமக்கு அரை கிலோ மைசூர் பாக்கு கிடைக்கும். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம மைசூர் பாக்குக்கு வந்து சீனி பதம் வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். மைசூர் பாக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பாத்திரத்தை ரெடி பண்ணி வைக்கணும். என்கிட்ட வந்து டின் மாதிரி எதுவும் இல்லை, அதனால் இந்த வட்டை பாத்திரத்தை எடுத்திருக்கேன். தாராளமே எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுட்டேன். இங்கே வந்து கொஞ்சம் நல்லா எண்ணெய் சூடு பண்ண வச்சுட்டேன். மைசூர் பாக்கு எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும். இது மோஸ்ட்லி நம்ம வந்து கீயில் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ஆனால் கடையில் வாங்குறது எதுவுமே பியூர் கீயில் இருக்காது. நானுமே இன்றைக்கி எண்ணெயில் தான் பண்ணுறேன். வெறும் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் நெய்யை ஊற்றிக்கிட்டேன். இன்னும் கம்பி பதம் வரல, இன்னும் கொஞ்சம் முருகணும். இப்போ வந்து ஒரு கம்பி பதம் வந்துட்டு இப்போ நம்ம எண்ணெயும் கடலமாவும் இருந்துக்கி ஊற்றிடலாம். இதை ஊற்றின பின்னாடி நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கலாம். அடி பிடிச்சிடக்கூடாது, கட்டி பிடிச்சிடக்கூடாது. ஊற்றி கொஞ்ச நேரத்தில் கலர் வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். நீங்களாம் ஸ்வீட் வீட்டிலே பண்ணீங்களா, கடையில் வாங்கினீங்களா சொல்லுங்கள். ஆனால் தீபாவளினா நம்ம ட்ரெடிஷ்னல் வந்து முறுக்கும் அதிரசம் தான். ஆனால் எனக்கு வந்து அதிரசம் செய்ய தெரியாது. அதிரசம் செய்ய போனால் பக்குவம் சேஞ்ச் ஆயிடுது. அதனால் இன்றைக்கி சாயங்காலம் நமக்கு சாமிக்கு படைக்கிறதுக்காக கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்யணும். கடைங்களில் போய் மிட்டாயெல்லாம் வாங்கலான்னா 450 ரூபா, 600 ரூபா, 700 ரூபான்னு ஸ்வீட் வேலை இருக்குது. அதனால் நம்ம வீட்டில் இப்படி செஞ்சு வச்சுட்டேன்னா சாமிக்கும் கொடுத்த மாதிரியாச்சு, நம்மளுமே ஒரு வாரம் வச்சு தீபாவளி ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் ஆச்சு. இந்த பக்கத்தில் வந்து கண்டிப்பாக எண்ணெய் வந்து சூடாகணும், நல்லா எண்ணெய் சூடாக இருக்கணும். அப்போ தான் இதில் ஊற்றும் போது நம்ம மைசூர் பாக்கு வந்து பதத்தில் நல்லபடி க்ரன்ச்சியாக நல்லா வந்து உள்ளே வந்து நுர நுரையாக வரும். இப்போ பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைனா வந்து கண்டிப்பாக கீழே அடி பிடிக்கிற சான்ஸ் உண்டு. கரண்டியில் கோரி கோரி இப்படி இப்படி எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கு. எண்ணெய் இப்படி ஊற்ற ஊற்ற இப்படி பபுள்ஸ் வரும் பார்த்தீங்களா? இது எப்படின்னா ஒருத்தவங்க எண்ணெய் ஊற்றவும் ஒருத்தவங்க கிண்டவுமா இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா செட் ஆகும். நான் ஒரு பக்கம் மொபைலை பிடிச்சிட்டு ஒரு கையில் கிண்டவும் ஒரு கையில் ஊற்றவும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. சிரமப்பட்டால் தான் மைசூர் பாக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இனிப்பாகவும் வரும்னு சொல்லுவாங்கள்ல. கஷ்டப்பட்டால் தான் வாழ்க்கையில் வந்து சாதிக்க முடியும், கஷ்டப்பட்டால் தான் நம்ம எல்லையை அடைய முடியும்னு சொல்கிற மாதிரி நான் மைசூர் பாக்கு கிண்ட ஆரம்பிச்சிட்டேன். மைசூர் பாக்கு எண்ணெய் கேட்டுக்கிட்டே இருக்கும், எண்ணெயை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஸ்டேஜில் இப்படி எண்ணெய் ஊற்ற ஊற்ற எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அது கேட்கும். ஊற்ற ஊற்ற இந்த பக்கம் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நுர பொங்கி வருது பார்த்திங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கணும். மைசூர் பாக்கு செய்கிறது வந்து பெரிய சிரமமே இல்லை. அரை கப் மாவு எடுத்தால் நமக்கு அரை கிலோலேருந்து 3/4 கிலோ மைசூர் பாக்கு கிடைக்கும். ஸ்வீட்லாம் ரொம்ப விலை அதிகம். அதுக்காக வீட்டிலே இப்படி செஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், வரவங்க போகிறவங்களுக்கும் கொடுக்கலாம், பிள்ளைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க, நம்மளுமே வச்சு வச்சு எடுத்து சாப்பிட்லாம். மீண்டும் எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் ஊற்ற ஊற்ற பொங்கி வருது பார்த்திங்களா? இதுதான் பதம். நான் 1 கப்பு மாவு, 2 கப்பு எண்ணெய், 1 கப்பு சீனி எடுத்தேன் இந்த மைசூர் பாக்கு. இப்போ நம்ம மைசூர் பாக்கு வந்து கரெக்டாக சூப்பர் ஆகிட்டு, இப்போ நான் மொபைலை கீழே வச்சுட்டு இந்த சட்டியில் ஊற்றுறேன். ரெண்டு கையில் நம்ம எடுத்து ஊற்றுறேன்னு காலில் எதுவும் ஊற்றிக்க கூடாது. என்ன கேட்டு பாருங்கள், சட்டியில் நல்லா ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு பபுள்ஸ் எதுவும் வராத அளவுக்கு நல்லா அப்படியே டேப் பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் சூடு ஆறின பின்ன நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 மணி நேரம் அப்படியே ரெஸ்ட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம மைசூர் பாக்கை பீஸ் போட்டுக்கலாம். அப்புறமா நான் கொஞ்சம் ரொம்ப கட்டியாயிரும், பீஸ் போடுற கஷ்டமாயிரும். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, பெருசாக வேணுமா சின்னதாக வேணுமான்னு பீஸ் போட்டு வச்சுக்கிட்டு அப்புறமா வந்து கட்டி ஆகிட்டுனா பின்ன பீஸ் போட முடியாது. இப்போ நல்லா பீஸ் போட்டாச்சு. எனக்கு இப்போ இதில் ஒரு என்ன ஒரு சந்தேகம்னா, இது நான் பட்டர் சீட் போடலை, இதை வெளியே வருமா வராதா அது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. இப்போ நம்ம மைசூர் பாக்கு நல்லா ஆறிட்டு, ஆனால் எனக்கு பயங்கர பயமாக இருக்குது, இது வருமா திருப்பின்னு. அப்படின்னா திருப்பினா பாத்திரத்தில் வெளியே வருமானு. கவுத்தி போட்டு இப்படி தட்டலாம். பட்டர் ஷீட் இருந்தால் இந்த பிரச்சனை இருந்திருக்காது. எவ்வளவோ தட்டி பார்த்துட்டேன், வரல. இனி கத்தியால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணலாம், வேறு வழி இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் கண்டிப்பாக பட்டர் பேப்பர் போட்டுக்கோங்க. அந்த கோரத்தில் கத்தியை கொடுத்து கொடுத்து தின்ன ஆரம்பிச்சிட்டேன். பட்டர் பேப்பர் போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது போல். மைசூர் போனால் எல்லாம் அப்படி நொறுங்குது, இங்கேருந்து இப்படி நொறுங்குது. அதனால் கத்தியால் கட் பண்ணி கட் பண்ணி இப்படி பீஸ் மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
இருங்க, இந்த மாதிரி பீஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். தட்டுனா வந்து எல்லாம் நொறுங்குது. சரி, பிரச்சனை இல்லை. பண்ணிட்டேன்னா வேறு பாத்திரம் எடுத்துருக்கணும். இந்த கார்னர் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இடிக்குது. இப்போ கட் பண்ணி எடுத்தால் நல்லா அழகாக பூ போல் வருது. இருங்க, இப்படி வருது. இந்த இடுக்கு வந்து இடிக்குது பாத்திரத்தில். ஒரு அளவுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. இதை சைஸை பார்த்து யாரும் பயந்துடாதீங்க, டேஸ்ட் வேறு லெவலாக வந்திருக்கு. இது நொறுங்கி போனதை இப்போ நான் லட்டுவாக பிடிச்சிட்டேன். லட்டுக்கு லட்டு ஆச்சு, மைசூர் பாக்குக்கு மைசூர் பாக்கும் ஆச்சு. எப்படி ஒரே கல்லில் 2 மாங்காய், ஒரே ஒரு கப் நம்ம கடலை மாவு, 2 கப்பு சீனியில் நமக்கு 3/4 கிலோ மைசூர் பாக் ரெடி. நமக்கு போனஸ் பேரில் 4 லட்டும் கிடச்சிட்டு. எப்படி சொல்லுங்கள், நம்ம ஐடியா சூப்பராக. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸ்வீட் எடு கொண்டாடு. இது ஒரு மிஸ்டேக் எப்படி ஆயிட்டுனா, பாகு நல்லா முருங்கலை, சீனி பாகு நல்லா முருகி இருந்தால் இப்படி பிஞ்சிருக்கான்னு நினைக்கேன். ஆனால் டேஸ்ட் நம்பர் 1. இந்தாங்க, நீங்கள் உங்களுக்கும் வந்து மைசூர் பாக்கு நொறுங்கிட்டுனா கவலையெல்லாம் படாதீங்க, இப்படி லட்டுவாக பிடிச்சி வச்சுருங்க, சரிங்களா? மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நான் என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன்னு நீங்களும் இந்த மைசூர் பாக்கு பண்ணும்போது மிஸ்டேக் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ண மாட்டீங்க. ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, love you, see you. Subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. பாய். ஒரு பிஞ்சு போன மைசூர் பாக். நிறைய பேர் வந்து வீடியோ எடுக்கும் போத குக்கிங் வீடியோலலாம் வந்து சொதப்புனா தான் போடுறது இல்லை. நான் மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி தெல்லதை தெல்லபடி போடுறேன். அவங்க நல்லதை மட்டும் காட்டுவாங்க, நம்ம அவங்கள பார்த்து ஃபாலோ பண்ணுவோம். அவங்களுக்கும் மிஸ்டேக் ஆகும். மிஸ்டேக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் ஷெஃப்கே மிஸ்டேக்காக நம்மலாம் தூசி, சரிங்களா? நம்மலாம் நான், சரிங்களா? அதனால் நம்ம வீடியோவில் எப்போவுமே உள்ளது உள்ளபடி தெல்லது தெல்லபடி தான் வரும், சரிங்களா? யார்கிட்டங்க தப்பு நடக்காது. மைசூர் பாக்கணும் முழுசாக முழுங்க போகிறோம் இல்லை, பிச்சு தான் சாப்பிட போகிறோம், கடிச்சு தான் சாப்பிட போகிறோம். சேப் தான் மாறிட்டு, ஆனால் டேஸ்ட்டு நம்பர் 1. நான் வந்து டேஸ்ட் பண்ண முடியாது, இன்னும் நான் சாமிக்கு படைக்கல. எப்போவுமே வந்து எது செஞ்சால் சாமிக்கு படைச்சிருவேன். இப்போ நான் விளக்கு பொருத்த போகிறேன், சாமிக்கு படைக்க போகிறேன். நம்ம வீடியோவில் வர்றது எல்லாமே உண்மை உண்மை உண்மை, நடப்பதெல்லாம் உண்மை. ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் இதே போல் உண்மையோடு உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, love you. முதல் தடவை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அடிக்கடி பார்க்குறவங்க லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? பாய். உங்களுக்கு என்றைக்காவது இப்படி சொதப்பி இருக்கான்னு கண்டிப்பாக அதையுமே ஷேர் பண்ணுங்கள். Tata, love you.